அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Thowheed ஜமாத்தின் சார்பில் தினம்தோறும் இரவு 9 மணி முதல் 9:30 மணி வரை மார்க்க மற்றும் சமூக நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை இந்த வார கேள்விகள் என்ற தலைப்பில் வியாழக்கிழமை தோறும் அந்தந்த வார நிகழ்வுகள் குறித்த விஷயங்கள் நமக்கு கேள்விகளாக வருகிற பொழுது அதற்குரிய பதில்களை அந்த நிகழ்ச்சியிலே நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். அந்த நிகழ்ச்சியை தொடராக பார்த்து வந்த நம் சகோதரர்கள் பலர் இதனை மக்களுடைய நேரடி தொலைபேசி அழைப்புக்கான பதிலாக வழங்கினால் நன்றாக இருக்குமே என்று கருத்து தெரிவித்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறிய மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கான பதிலை நீங்களே கேட்டு அந்த கேள்விகளுக்குரிய பதிலை நாம் தொலைக்காட்சி வழியாக வழங்குவது என்று இந்த நிகழ்ச்சியில் ஒரு மாற்றம் செய்திருக்கிறோம். வாரந்தோறும் புதன்கிழமை காலை இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டு இரவிலே அது ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய நிகழ்ச்சிக்கான கேள்விகளுக்குள் நாம் செல்வோம். முதல் அழைப்பு வருகிறது, யார் என்று பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். பாய், MKB நகர்ல இருந்து நூர்தீன் பேசுறேன்.
சொல்லுங்க நூறுபாய்.
அதாவது இப்ப கடந்த திங்கட்கிழமை முதல்வர் ஜெயலலிதா இறந்திருக்காங்க.
சரி
இதை பத்தி நம்ம ஜமாத்தோட நிலைப்பாடு என்ன பாய்? நம்ம ஜமாத்துடைய பார்வை என்ன இந்த மரணத்தை பத்தி?
சரி, உங்களுடைய கேள்விக்குரிய பதிலை இன்ஷா அல்லாஹ் நீங்க தொலைக்காட்சியில பாருங்க.
இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். நமது முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் குறித்து தௌஹீத் ஜமாத்துடைய பார்வை என்ன என்று கேட்டிருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய மரணத்தை பற்றிய நம்முடைய பார்வையை நாம் அறிக்கையாகவே வெளியிட்டிருக்கிறோம். அந்த அறிக்கையிலே நம்முடைய பார்வை என்ன என்பதை தெளிவாக நாம் சொல்லியிருக்கிறோம். அவர்களுடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் சமுதாயம் நன்றியோடு அவர்களை நினைத்து பார்க்க வேண்டிய தருணமாகத்தான் இந்த தருணம் இருக்கிறது. அப்படிதான் நாம சொல்ல நினைக்கிறோம். என்ன கேட்டால், ஆரம்பத்தில் நீங்க எடுத்துக்கொண்டால் முதலமைச்சர் அவர்களுடைய முதலாவது 1991-96க்கு இடைப்பட்ட அந்த அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல முஸ்லீம்களுடைய வெறுப்புக்கு ஆளான ஒரு கட்சியாகவும் ஒரு முதலமைச்சராகவும் தான் ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக நடந்த எல்லா நிகழ்வுகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். குறிப்பா பாபர் மசூதி இடிப்பு, அதற்கு பிறகான முஸ்லீம்கள் மீதான கைது நடவடிக்கை, ஒவ்வொரு டிசம்பர் 6 செய்யப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பாபர் மசூதியை பற்றிய அவருடைய பார்வை, அதை அவர் பதிவு செய்த விதம், இது எல்லாமே முஸ்லீம்களுக்கு வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சற மாதிரியாகத்தான் அமைந்திருந்தது. அதற்கு பிறகு என்ன நடக்குன்னு கேட்டா மீண்டும் திமுக ஆட்சி வருகிறது. திமுக ஆட்சியில கொடுமைகள் இன்னும் அதிகரிக்கிறது. அது வரைக்கும் திமுக என்று சொன்னால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஓட்டு போடுறது இஸ்லாத்தினுடைய 6வது கடமை என்கிற அளவுக்கு தான் நிலைமை இருந்துச்சு. ஆனால் இந்த அடுத்த பீரியடில் என்ன நடந்ததுன்னு பார்த்தா ரொம்ப கடுமையான நடவடிக்கை, முஸ்லிம்கள் மேல பழிவாங்கும் நடவடிக்கை, முஸ்லிம்களுடைய வீடுகளுக்குள்ள விசாரணை சோதனை என்ற பெயரால் இரவு நேரத்துல பெட்ரூம் வரைக்கும் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறது, ஆயிஷா என்ற பெயரால் ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை உண்டாக்கி அவங்கள தேடுறவங்கிற பேர்ல முஸ்லிம் பெண்களை இழிவுபடுத்தினது, இப்படி எல்லாம் சொல்ல முடியாத அளவிற்கு கொடுமைகள் வந்து ரொம்ப தலை தூக்கி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ முஸ்லிம்கள் வந்து முழுக்க முழுக்க திமுக விசுவாசம் என்ற நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சாங்க. இன்னும் இவ்வளவு கடுமையா கொடுமையாக இருக்கிறாங்க நடக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு திமுகவின் மீது கடும் வெறுப்பு வந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல அந்த தருணத்தை, அந்த இடைவெளியை ஜெயலலிதா அவர்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ செய்ய வேண்டிய சில காரியங்களை செஞ்சா முழுக்க முழுக்க திமுகவை சார்ந்திருக்கிற முஸ்லிம்களை நம்ம பக்கம் நாம சாய்த்து விட முடியும், ஈர்த்து விட முடியும் என்ற வகையில் அவர்களுடைய பார்வை மாறியது. அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பல மாற்றங்களை நாம பார்த்தோம். அந்த வகையில நிறைய சில நன்மைகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்கு அப்படியே அது வளர்ந்து கொண்டு வந்தது என்று சொன்னால், நாம இடஒதுக்கீடு கோரிக்கையெல்லாம் வைத்தோம், பல வருடங்களாக போராடி கொண்டிருந்தோம். இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி போராடி கொண்டிருந்த நம்முடைய கோரிக்கையை ஏற்று அவங்க அதற்காக ஒரு கமிஷன் அமைச்சாங்க. முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக கமிஷன் அமைக்கிறோம், ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அது முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தந்தது. ஏன்னா பாரதூரமா இருந்தவங்க தான் ஆரம்பத்துல வந்து ஆந்திராவில் இடஒதுக்கீடு கொடுக்கும் போதே இது தேவையில்லாதது என்று பதிவு செஞ்சவங்க தான். ஆனால் இந்த தருணத்தில் அவங்க வந்து இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி ஒரு கமிஷன் அமைத்து அந்த வேலையை செய்து கொடுத்தது முஸ்லிம்களுக்கு இடையில ஒரு நெருக்கத்தை அவங்களுக்கு உண்டாக்கி கொடுத்தது. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க நியாயமாக செயல்படுத்தினாங்க. கடைசியா நடைபெற்ற அந்த விஸ்வரூபம் பட விஷயங்களை கூட நீங்க பார்க்கலாம். அதுல எல்லாம் வந்து எல்லா தலைவர்களும், எல்லா அரசியல் தலைவர்களும், சினிமா கட்சி தலைவர்களும் ஆள் ஆளுக்கு முஸ்லிம்களுக்கு மேல வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருந்த நேரத்துல முஸ்லிம்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு, இல்ல இல்ல படத்தை வெளியிட முடியாது, அதை நான் தடை பண்றேன், அவங்க பார்த்து அதுல வெட்ட வேண்டிய விஷயங்களை வெட்டி முஸ்லிம்கள் ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் இதை நாம வெளியிடுவோம், ஏன்னா அவங்களுடைய சமுதாயத்தை அது இழிவுபடுத்துதுன்னு சொல்லிட்டு அதற்காக வேண்டிய பத்திரிகையாளர்களை சந்தித்து தெளிவுபடுத்தி முஸ்லிம்களுடைய கோரிக்கையை ஏற்று அதில் நடைமுறைப்படுத்தின காரியங்கள் எல்லாமே முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய அவர்களுடைய மன ரீதியான நெருக்கத்தை அவங்களுக்கு உண்டாக்கிச்சு. அப்ப அதனுடைய இன்னும் சொல்வதாக இருந்தால் அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இந்துத்துவ தலைவர்கள் ஆங்காங்கே தமிழகத்துல கொல்லப்பட்டு வந்தார்கள். அப்படி கொல்லப்படுற நேரத்துல எல்லாமே அது முஸ்லிம் தீவிரவாதிகள் என்கிற மாதிரி பழியை தூக்கி போட நினைச்சாங்க RSS சிந்தனை உடையவர்கள். அப்படித்தான் பேசினாங்க. எல்லா ஊர்லயும் கூட்டம் போட்டு இந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்றது மாதிரி பொய் பிரச்சாரத்தை உண்டாக்கி முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு எண்ணத்தை அவங்க விதைத்து கொண்டிருந்த நேரத்துல அவங்க காவல்துறை தலைவருடைய தலைமையில ஒரு கமிஷனை போட்டு அதை ஒரு விசாரிக்க வைத்து அதனுடைய உண்மை நிலவரம் என்னங்கிறத வெளிப்படுத்தினாங்க. இது வந்து முஸ்லீம் இந்துங்கிற மாதிரி இல்ல, இந்து தலைவர் என்பதற்காக வேண்டியெல்லாம் இந்த படுகொலைகள் நடத்தப்படல, இதனுடைய பின்னணியில பெண் விவகாரம் இருக்கிறது, பொருளாதார விவகாரம் இருக்கிறது, ரியல் எஸ்டேட் மோசடி இருக்கிறது, இதனால தான் அவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று சொல்லி உண்மையை வெளிக்கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த மாதிரி வெளிக்கொண்டு வந்ததுனால ஏற்பட்ட நன்மை என்னன்னு பார்த்தா, முஸ்லீம்கள் மேல போடப்படுற ஒரு பெரிய பழியிலிருந்து முஸ்லீம்களை காப்பாத்தினாங்க. இப்ப இந்த மாதிரி பல கட்டங்கள்ல நடவடிக்கை எடுக்கிற முஸ்லிம்கள் மீது முஸ்லிம்களில் சில பேர் தவறு செய்கிற பொழுது நடவடிக்கை எடுக்கிற நேரத்துல கூட குறிப்பிட்ட பர்டிகுலர் ஆளை போய் தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுடைய நடவடிக்கை அமைந்திருந்தது. அந்த வகையில முஸ்லிம்கள் மீது போடப்பட்ட பழியை துடைத்து சில நன்மைகளை அவர்களுக்கு உண்டாக்குவதற்கான விதையை விதைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டிய, அவர்கள் செய்த உதவிகள் எல்லாம் நினைத்து பார்த்து நன்றி சொல்ல வேண்டிய இடத்தில்தான் முஸ்லிம் சமூகம் இருக்கிறது என்பதுதான் இந்த நேரத்திலே அவர்கள் குறித்து முஸ்லிம்களுடைய பார்வையாக, Thowheedh ஜமாத்துடைய பார்வையாக இருக்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.